ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்சியிலேருந்து மதுரை போகிற ஹைவேல நம்ம விராலிமலை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பை சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த கோயில் 2000 வருடத்திற்கு பழமையான ஒரு கோயில். இங்கே நமக்கு முருகப்பெருமான் சுப்பிரமணியராக காட்சி கொடுக்குறாரு. இங்கே நிறைய விஷயங்களை சொல்லலாம். குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டி குழந்தை பிறந்தால் அவங்க அந்த குழந்தைய வந்து அந்த முருகனுக்கு தத்து கொடுத்து தவிடை கொடுத்து வாங்குகிற வழக்கம் இன்னமும் இந்த கோயிலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு சுருட்டு வச்சு சாமி கும்பிடுற பழக்கம் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயில் நல்லா பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குங்க. நம்ம உள்ளே வர சுற்றி வர பிரகாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, அகத்தியர் அப்படின்னு நிறைய சிவனோட இது எல்லாமே இருக்கும். இங்கே நல்லா பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோயிலை. ஆறுபடை முருகனுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே நம்ம போனோம் அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு வைப் கொடுக்குங்க. நீங்கள் வேண்டின அத்தனையுமே இந்த முருகப்பெருமான் தீர்த்து தருவார். வினை தீர்க்கும் விராலிமலை அப்படிங்கிறதே இந்த கோயிலோட ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம் இந்த முருகன் கோயில். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வினை தீர்க்கும் விராலிமலை முருகனை நிச்சயமாக நீங்கள் வழிபட்டு உங்களோட அத்தனை பிரச்சனைகளும் தீர்க்கணுங்க. இங்கே இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும். எல்லாருமே வந்து மயில், வேல், சேவல் மூன்றுமே நமக்கு துணையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை மூணையுமே நீங்கள் இங்கே பார்க்க முடியும். வேலையும் பார்த்துட்டு நம்ம மயிலையும் பார்த்து கோயில் பிரகாரங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சேவலும் நம்ம முன்னாடியே சுற்றி வருவாங்க. எந்த திசை திரும்பினாலும் நம்ம கண்ணில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்துட்டே இருப்பார். அவரை நம்ம சுப்பிரமணியராகவும் வழிபடலாம். உங்களோட குறைகளை எதுவாக இருந்தாலும் இந்த வினை தீர்க்கும் விராலிமலை முருகனை நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. உங்களோட குறைகளை நிச்சயமாக அவர் தீர்த்து தருவார். பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த கோயிலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த மயில் எவ்வளோ அழகாக.